ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. நாள் நல்ல நாள். நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதன் அடிப்படையில் தினசரி நாள்களை பார்த்து நம்ம காரியங்களை ஆரம்பித்தோம்னா நல்லபடியாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் மூணு ராசிக்கு வீடியோ போடுறேன், நாள் பலன்கள் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குது அதை பற்றி பேச போகிறோம், பார்க்க போகிறோம். மூணு ராசி கன்னி, மீனம், மிதுனம். இந்த மூணு ராசிக்குமே தனித்தனியாக பலனை சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து அந்த டைம் ஸ்டாப்பிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவேன், சரியா? அதனால் நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த டயத்தை நீங்கள் டச் பண்ணாலே உங்கள் ராசி பலன் வந்துடும். முழுசாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் மூணு ராசி நேயர்களுக்குமே இதை தெரிவிச்சுக்க தெரிவிச்சுக்கிறேன். முதல் ராசியாக கன்னி ராசிக்கு போடுறேன், ரெண்டாவது மீனம், மூணாவது மிதுனம். இந்த மூணு ராசிக்குமே வந்து இன்றைக்கி இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து ராசி கட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசி கட்டத்தை எடுத்துட்டோம்னா சந்திரன் சந்திரன் வந்து தனுசில் இருக்கிறாரு. இப்போ மூல நட்சத்திரத்தில் காலையில் பத்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கார். அதுக்கடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு போயிடறாரு. நாள் முழுதும் சந்திரன் வந்து தனுசு ராசியில் தான் இருக்கிறாரு. அதுபோக கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. மீனத்தில் வந்து ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. மேசத்தில் புதன் இருக்கிறாரு. ரிஷபத்தில் வந்து சூரியன், சுக்கிரன், குரு இருக்கிறாங்க. கன்னியில் கேது இருக்கிறாங்க. இதுதான் வந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதிமூணாம் தேதி உடைய கிரக அமைப்பு, கிரக சஞ்சாரம். சந்திரன் வந்து கேது சாரத்திலையும் அடுத்து சுக்கிரன் சாரத்திலையும் போகிறாரு. சுக்கிரன் சாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஓகே, இப்போ வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னி ராசிக்கு பதினொன்று கூடைவன் வந்து ரெண்டு ஒம்பது கூடன் சாரத்தில் போகிறதுனால யோகமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறாரு. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி மிகச் சிறப்பாக இருக்கும். ரெண்டு ஒம்பது கூடவன் சாரத்தில் பதினொன்று கூடன் போகிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். தாயார் வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். தகப்பனார் வழியில் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் நல்லா கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சண்டே முன்னிட்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உங்களுக்கு வந்து குடும்பத்துடன் நேரத்தை செலவு பண்ணுவீங்க. தனிமையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, சரியா? தாமதமான நிலுவைகள்லாம் மலமலன்னு முடியும். தாமதமான விஷயங்கள் நல்லபடியாக முடியும். வசூல் வர வேண்டிய பணமெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வசூல் வரும். தூரமான இடங்கள்லேருந்து, அது தொலைத்தொடர்புலேருந்து உங்களுக்கு நல்ல தகவல் வரும். சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, சரியா? சொந்த பந்தம் நல்லா வந்துட்டு போகிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிலவே இருக்கும். உங்கள் அன்பு அன்புக்குரியவர்கள், அதை வந்து உங்கள் பாசத்துக்கு வேண்டியவர்கள்கிட்ட கொஞ்சம் கெடுபடியாக இருக்காதீங்க, நயந்து இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். சில நேரத்தில் வேண்டியவர்கள்கிட்ட சில வாதங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வருத்தப்படாமல் இருக்கலாம்.
வீட்டை விட்டு வெளியே நல்லா ஹாயாக எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. அதை வந்து நீங்கள் வந்து குடும்பத்துடன் போயிட்டு வரலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் கூட போயிட்டு வந்தீங்கன்னா மனதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். சரியா? எங்கேனாச்சும் பீச்சு, கிரவுண்டு, பார்க்கு, பூங்கா இப்படி தனிமையான இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதில் ஒரு இனிமை கிடைக்கும். நாள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சுப சுப சுபமாக தான் இருக்குது. சரியா? உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. உங்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருப்பீங்க, நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அரசாங்கத்துடைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்து வழி தொடர்பு நல்லபடியாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கால்நடை வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு கிடைக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. போஜனம் நல்லபடியாக இருக்கும். வீட்டு வேலையிலும் சில வேலையில் பார்ப்பீங்க. வீட்டு வேலையிலும் இழுத்து போட்டு பார்ப்பீங்க. தாய் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக சுய சுயமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சொந்த பந்தங்கள் வந்து உங்களை நல்லபடியாக உதவி பண்ணுவாங்க. வண்டி வாகனத்தில் வண்டி வாகனத்தால் நல்ல யோகம் இருக்கும். சில பேருக்கு வந்து வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக முடியும். புதுசாக வண்டி எதுவும் வாங்கினீங்கன்னா வாங்குறதுக்கு லோன் போடுறது, இன்சூரன்ஸ் போடுறது, இது மாதிரி காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தனதானியம் நல்லபடியாக இருக்கும். வேளாண் விளைபொருள் நல்லபடியாக விளைச்சலாகி வீட்டுக்கு வந்து அது நல்ல விலைக்கு போகும் மார்க்கெட்டில். அது நல்லபடியாக விற்று காசாக்குவீங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. படிப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுகள் நல்லபடியாக இருக்கும். முன்னேற்றமான பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. அரசாங்க முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக மதித்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். பூர்வீக சொத்து பிரச்சனையும் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக வந்து தன தானிய பலிதம் இருக்கும். சரியாக? விவசாயம், தோட்டக்கலை பயிர் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நாளாகவே இந்த இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்கு விவசாயம் கை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க, சிறப்பாக இருக்கிறது. இருந்த போதிலும் ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க, பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. மூன்று நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திர நட்சத்திரநாதன் மிகச்சிறப்பாக இருக்கிறார் சூரிய பகவான். சந்திரனும் ஓரளவு ஒளி புரிஞ்ச சந்திரனாக போய்கிட்டு இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திரநாதனும் ஓரளவு சுமாராக தான் இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீங்கன்னா சிறப்பான நாளாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, அடுத்து வந்து மீனம் ராசி. மீன ராசிக்கு ஐந்து கூடியவன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறாரு. ஸோ ஐந்தாம் இடம் வலுப்படுறதுனால பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்குது. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதிமூணு நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக த தந்தை மகன் சம்மந்தப்பட்ட தொழிலும் நல்லாயிருக்கும். அதாவது சில பேர் வந்து தந்தை மகனுமே ஒரே தொழில் பண்ணுவாங்க. அப்பா பிள்ளைகள் வந்து ஒரு தொழில் எடுத்து செய்வாங்க. அப்படி செய்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடம் வலுப்படுறதுனால தாயாரோட அன்பு இருக்கும். தாயாதிகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். Travels, transport, mechanical engineering, automobile engineering, engineer ஒரு பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ வந்து மீனராசிக்கு பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, ராசிக்கு ஐந்து கூடியவன் சுக்கிரன் சக்கர் சாரத்தில் போகிறாரு. மூணு எட்டு கூடியவன் சாரத்தில் போகிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் கொஞ்சம் முன்கோபமாக இருப்பாங்க. பிள்ளைகள் கொஞ்சம் படபடன்னு இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமை இல்லாமல் இருப்பாங்க. அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எட்டு கூடியவன் சாரத்தில் ஐந்து கூடியவன் போகிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில வீண் அலைச்சல்கள், சில எதிர்பாராத செலவுகள் இருக்கும். ஆனால் அது சுப செலவாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை கொஞ்சம் நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி போகணும். சுக்கிரன் ஆட்சி பெற்று தான் இருக்கிறாரு, அதனால் சுப செலவாக தான் இருக்கும். கொஞ்சம் மீனராசினியர்கள் தாய் தகப்பன் வந்து அதை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வெளிப்புற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயத்தை தரும். சரியா? அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அவுட் சோர்ஸில் இருக்கிற காரியங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு முன்னாடி வைக்கப்படுற திட்டங்கள், அதாவது நீங்கள் சம்மந்தப்பட்ட எதனாச்சும் ஒரு காரியங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். எந்த ஒரு காரியத்தையும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணுங்கள். புதுசாக எதுவும் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா புதுசாக எதுவும் திட்டங்கள் போடணும், அதனால் அப்படி இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு வேண்டியவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உங்கள்கிட்ட ரொம்ப நேரம் பழகுவாங்க, உங்கள் நேரத்தை எடுத்துக்கிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து நேரத்தை டை டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனால் குடும்பத்தில் சில சலசலப்புகள் வரும். இருந்த போதிலும் மனைவி உங்களுக்கு துணையாக இரு துணையாக இருப்பாங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி போயிடுவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துலேயும் வந்து மனைவியால் ஒரு ஏற்றம் இருக்கும். மனைவினா கணவன், கணவனா மனைவி அப்படி எடுத்துக்கணும். நீங்கள் எங்கேனாச்சும் வெளியே போயிட்டு வரலாம். பீச், பார்க்கு, இல்லைன்னா ஜிம், இப்படி இல்லைன்னா out source, cinema theatre, mall அப்படின்னு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்துடன் போயிட்டு வரலாம். உடல்நலம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சரியா? கையில் காசு பணம் தேவைக்கு இருக்குது. குடும்பத்திலையும் ஓரளவு பற்றோடு தான் இருப்பீங்க. காதல் விவகாரம் இனிக்கும். வேலை நல்லபடியாக இருக்குது. உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் சண்டே இருந்தாலுமே இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்கு உத்தியோகத்துக்கு போனாலுமே உத்தியோகத்தில் நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். பொதுவாக பத்து பத்தில் சந்திரன் வந்து இருக்கிறது வந்து ஒரு வகைக்கு நல்லதான். சரியா? தைரிய நல்ல தைரியமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லபடியாக செய்வீங்க. மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலுமே அதுக்கு ஒரு தீர்வு வந்து உங்கள்கிட்ட இருக்கும். சமயோத புத்தி இருக்கும். இந்த வைகாசி பதிமூணு இருபத்தாறாம் தேதி மே இருபத்தாறாம் தேதி உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக திரவ வஸ்துக்கள் விற்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த சென்டு, பெர்ஃப்யூம் இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திரைப்பட நடிகர்கள் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நல்ல ஒரு நல்லாவே பார்க்கப்படுகிறது. திரைப்பட நடிகர்கள், கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. உங்களோட செயல்பாடு வந்து மிகச்சிறப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் அறிவுபூர்வமாக இருக்கும். நல்ல ஒரு காரியங்களை பண்ணுவீங்க. அதுபோக வந்து உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவீங்க. ஹோம் அப்ளையன்ஸ் பொருட்கள், இல்லைன்னா ஜவுளி ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நல்லபடியாக இருக்கும். தொழில் திறமை நல்லபடியாக இருக்கும். டெக்னிக்கல் கோர்ஸ் படிச்சுக்கவங்க, தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. சொந்த பந்தத்தினுடைய ஆதரவு இருக்கும். சகல வசதியும் இருக்கும். நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கிறது. சரியா? ஏன்னா ஐந்து கோடி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாபதி கர்மஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கறது கூடுதல் சிறப்பு தான். இருந்த போதிலும் அவர் சாரம் எடுத்திருக்கிறது வந்து சுக்கிர சாரத்தை எடுக்கிறதுனால பெண்கள் கொஞ்சம் கலைநயமாக இருப்பீங்க. பெண்கள் கொஞ்சம் அலங்காரப்படுத்திக்கிட்டு, மீனராசி சேர்ந்த பெண்கள் கொஞ்சம் அலங்காரப்படுத்திக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறவங்க, கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. மேக்கப்பெல்லாம் கூடுதலாக போட்டுக்கிறவங்க, கொஞ்சம் சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. ராசியில் ராகும் செவ்வாய் இருக்கிறாங்க. முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கணும். ஒன்றுக்கொன்று ஆதரவு, உள்ளத்தில் ஏன் பிரிவுன்னு சொன்ன மாதிரி உள்ளத்தில் பிரிவு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்தீங்கன்னா நாலு ஒரு மேனி பொழுது வண்ணமாக நல்ல ஒரு காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. ரெண்டில் புதன் இருக்கிறார், மூணில் குரு சுக்கிர சூரியன் தொடர்பு நல்ல அமைப்பு தான். முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு வந்து அந்த சதுர்கிரக கூட்டின்னு வரும். அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இது நாள் பலன்கள் தான். ஓகே நேயர்களே, இந்த நாள் நல்ல நாள் தான் இருக்குது. இன்றைக்கி இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் சொன்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி சாரி வைகாசி பதிமூணாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லபடியாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் ஒளிச்சந்திரன் இருக்கிறாரு. ராசியை பார்க்குறாரு. ரெண்டு கோடி ராசியை பார்க்கறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்கும், கையில் காசு பணம் நல்லபடியாக இருக்கும், மனம் வந்து ஒரு நிலையில் இருக்கும். ராசிக்கு சந்திரன் பார்வை பார்க்கறதுனால மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரியா? உடல்நலம் நல்லா இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எங்கேனாச்சும் ஒரு பயணம் போயிட்டு வருவீங்க, ஒரு ட்ராவல் போயிட்டு வருவீங்க, அப்படி ஒரு மனநிலை இருப்பீங்க. ஹிஸ்டாரிக்கல் இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. சரித்திரபூர்வமான இடங்கள், தொல்பொருள் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட இடங்கள், இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு பிக்னிக்கு அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா, குடும்பத்தோட போயிட்டு வந்தீங்கன்னா மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு மனதுக்கு அது ஒரு நிவாரணமாகவும் இருக்கும். சரியா? இந்த ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு வாரம் முழுக்க வேலை பார்த்து இருந்த மனக்கவலை மனச்சோர்வெல்லாம் நீங்கி நல்ல நிலைமைக்கு ரெஃப்ரெஷ் ஆவீங்க. அதுபோக காதலன் காதலி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த ட்ரெஸ் கோட்டை போட்டிங்கன்னா அவர்கிட்ட நல்ல சந்தோஷம் இருக்கும். அதனால் ட்ரெஸ் கோட் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அபிப்பிராயம் பண்ணி ட்ரெஸ் கோட் போடுங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருந்தீங்கன்னா சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசியில் வயதானவர்கள் வந்து பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கிறது. வீட்டில் சேர்ந்து இருக்கிறது தான் வாழ்க்கை கிடையாது. சரியா? நாலு இடத்துக்கு போயிட்டு வரது தான் வாழ்க்கை. சொந்த பந்தத்தோட நேரத்தை செலவு பண்ணுறது தான் வாழ்க்கை. இந்த உறவுகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு உலகம் இருக்கிறத நீங்கள் உணர்கிற நாளாகவே இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்க சந்திரன் விருப்பத்தை செய்வாருங்க. விருப்பத்தை செய்வார். நல்ல ஒரு காரியத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். தாய் வீட்டு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும். குடும்பமும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தம் வந்து உங்களை நல்லபடியாக வச்சுக்கிருவாங்க. நீங்களும் ரேஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவீங்க. சாப்பாடு விஷயம் நல்லாயிருக்கும். அறுசுவை உணவும் இருக்கும். வாய்க்கு ருசியாக நல்லா சாப்பிடுவீங்க. அது வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ உங்கள் சௌகரியம் தான், இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு கோடியின் சாரத்தில் ரெண்டு கோடின்னு போகிறதுனால பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு பண வரவு இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய காரியங்கள் வந்து உங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இருந்த போதிலும் குடும்பத்தில் சில செலவு இருக்கும். பன்னெண்டு கோடி சாரத்தில் போகிறதுனால குடும்ப விஷயமாக சில செலவுகள் இருக்கும். அது பிள்ளைகள் விஷயத்தை பிள்ளைகளை மையப்படுத்தி அந்த செலவு இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவு செலவுகளை வந்து தேவையறிஞ்சு செலவு பண்ணுங்கள். சரியா? அதாவது செலவு பண்ணணும்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கம்பல்சரி கிடையாது. இருந்தாலும் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். கற்பனை வளம் நல்லா இருக்கும். கலைதேவோட அருள் இருக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க திரைப்படம், சின்னத்திரை, இயல் இசை, நாடகம் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் நல்லபடியாக இருப்பீங்க. தன்னை அலங்காரப்படுத்திக்கிட்டு கணவன் கண்ணுக்கு லட்சணமாக கணவன் பேச்சை கேட்டுக்கிட்டு சந்தோஷப்படுத்துவீங்க. அதனால் ஆண்களுக்கு வந்து ஒரு யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசி ஆண்களுக்கு மனைவியால் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். தாம்பத்தியம் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். காதலும் நல்லபடியாக தான் இருக்கும். காதலருக்கு நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த பெண்கள், காதலிக்கிற பெண்களை வந்து காதலனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரெஸ் கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியமாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு சில ஊடல் இருக்கும். எதுக்கு இந்த ட்ரெஸ் போட்டேன், இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இல்லை, இதை நான் வேண்டாம் சொன்னேன்னு ஒரு செல்ல கோபமெல்லாம் அடைவாங்க. அந்த அமைப்பெல்லாம் இருக்கும் காதலர்களுக்கு. நீங்கள் நினைக்கிங்க என்னடா நாள் பலன் சொல்லிக்கிட்டு இவன் காதலை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கான்னு. சில நேரங்களில் சிலதை சொல்லணுங்க. வயதானவர்களும் இருக்கிறாங்க, க கொஞ்சம் வயசுக்காரங்களும் இருக்கிறாங்க, மாணவர்களும் இருக்கிறாங்க, நடுத்தர வயதில் இருக்கிறாங்க. எல்லா தரப்பையும் நம்ம திருப்திப்படுத்த சொல்லணும். எல்லா வீடியோவிலும் எல்லாத்தையும் பற்றி பேச முடியாது. சில வீடியோக்கள் வந்து சில பேருக்கு சாதகமாக இருக்கும்போது அந்த விஷயத்தை நம்ம சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அமைப்பு இருக்குது. சந்திரன், ஒளிச்சந்திரன் வந்து ராசியாக பார்க்கறதுனால அந்த அமைப்பு கொடுக்கும். சுக்கிரன் சரத்தில் போகிறாதுல, அதனாலவே சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தாலே வந்து காதல் இனிக்கும், தித்திக்கும், நல்லபடியாக இருக்கும். அதுபோல் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ சந்திர கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஸோ இப்படி சில காம்பினேஷன் வரும்போது அந்த காம்பினேஷன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் சாதகமாக இருக்கும். அதை வச்சு தான் நான் வந்து அதுக்கு சில முக்கியத்துவம் கொடுப்பேன். ஓகே, நல்லபடியாக தாங்க இருக்குது. சரியா, நல்லபடியாக இருக்குது. இருந்த போதிலும் வந்து நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. ராகுவோட சேர்ந்து பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. தாயாரோட அக்கறத்தை எடுத்துக்கோங்க. தாயாருடைய அன்பளிப்பு நல்லாயிருக்கும். இருந்தாலும் தாயாரோட உடல்நலத்தை கவனிச்சுக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிதுன ராசிக்கு வந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதிமூணாம் தேதி நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். இந்த மூன்று ராசி நேயர்களுக்குமே, கன்னி, மீனம், மிதுனம், இந்த மூன்று ராசி நேயர்களுக்குமே நாள் நல்ல நாள். இந்த வீடியோ பதிவு மிகச்சிறந்த வீடியோ பதிவாக இருந்திருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள். ஜனநாஜா செக் பண்ணுற எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். மற்ற ராசி நேயர்கள் அணுகுறாங்க. அந்த கல் அந்த சலுகை உங்களுக்கும் உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் கன்னி, மீனம், மிதுனம் இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.